ஓம் சாய்ராம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான நாள். ஏன்னா நான் இன்னைக்கு இந்த ஒரு நிறுவனத்துக்கு நான் வரணும்னு இருக்குது. சாய்ராம் அண்ணன் தான் இந்த நிறுவனத்துக்கு தலைவராக இருக்கார். அவரை சந்திக்கணும்னு என் ஏட்டில் இருக்குது. பாபா என்னை இன்னைக்கு வர வச்சிருக்கிறாரு. வர வச்சு அவர்கிட்ட பேசிக்கிறாரு. நான் ஒரு சின்ன வேண்டுகோள் கேட்குறேன். இந்த உலகத்துக்கே இந்த தொலைக்காட்சி மூலியமாக பார்க்குறவங்க எல்லாத்துட்டையும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது ஒரு அருமையான ஒரு ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷனுக்கு உதவி நீங்கள் செஞ்சு இது ஒரு பெரிய கோயில் மாதிரி இன்னும் நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் தேவையான நன்கொடைகளை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பாபா உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன துன்பங்கள் இருக்கோ அதையுமே அவர் முழுமையாக உங்கள் வழியிலேருந்து இருக்கிற தடைகளை எல்லாத்தையும் எடுத்துடுவார். எடுத்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் வாழ்க்கைக்கு பாபா நிச்சயமாக கொடுப்பார். கரெக்டான சமயத்தில் கரெக்டான நேரத்தில் பாபா உங்களுக்கு கண்டிப்பாக உதவுவார். இது நிச்சயம், இது உறுதி. அதனால் இது ஒரு நல்ல காரியம். இதை தயவு செய்து செய்கிறதுக்கு நீங்கள் முன்னாடி வருவீங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். என்னுடைய சின்ன உதாரணம் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அமெரிக்காவில் நான் படிக்கும்போது நான் மாணவனாக இருந்த காலகட்டத்தில் நான் வந்து அங்கே அதிகமாக சர்ச்சுக்கு தான் போனது உண்டு. ஏன்னா அந்த ஊரில் கோயில் கிடையாது. அந்த ஒரு பட்சத்தில் நான் சர்ச்சுக்கு போக தான் போக இதுவாக இருந்தது, சூழ்நிலையாக இருந்தது. அங்கே வந்து என்னைய வந்து பேச வச்சாங்க. சொன்னாங்க, இந்த மாதிரி கோயில் நாங்கள் கட்டணும், கோயில் கட்டுறதுக்கு நீ வந்து பேசினா கொஞ்சம் உதவியாக இருக்கணும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், வெள்ளைக்காரங்களே உங்களை வந்து கேட்கல, சொன்னபடி கேட்கல, நான் வந்து சொன்னால் எப்படி கேட்பாங்க அப்படின்னு நான் வந்து ஒரு சந்தேகத்தில் கேட்டேன். ஆனால் அவங்க அதுக்கு ரொம்ப ஆணித்தனமாக சொன்னாங்க, கடவுள் வந்து எல்லாத்திட்டையும் இருப்பார், உன்ன மாதிரி மாணவன்ட்டையும் இருப்பார், பெரிய ஆட்கள்கிட்டையும் இருப்பார், அதனால் நீ வந்து உன்னுடைய கருத்தை சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அவங்களோட போய் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன். அந்த மீட்டிங்கில் நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் இந்த கோயிலை நீங்கள் கட்டினீங்கன்னா எல்லாருக்கும் பயனுள்ள உள்ள ஒரு இடமா இருக்கும். குறிப்பாக மாணவர்கள் எங்களை மாதிரி மாணவர் கூட்டத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா வெளியில் போய் நாங்கள் நல்லவங்களை போய் பார்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு நட்பு கிடைக்கும். அந்த நட்பு மூலயமா ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், எங்கள் வாழ்க்கையே மாறலாம். நிறைய சந்தோஷமான செய்திகள் இந்த இடத்துல இருந்து ஒரு ஆரம்பமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இதை தடை செஞ்சு கட்டாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கடவுளுடைய சோதனைக்கு தான் நீங்கள் ஆளாவீங்க. ஸோ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, கடவுளுடைய சோதனையை நீங்கள் சந்திக்கணும்னு விருப்பப்படுறீங்களா, இல்லை கோவிலை கட்டி வாழ்க்கை முழுக்க நீங்கள் அதனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்குறீங்களான்னு நீங்கள் முடிவு பண்ணுறது தான் இருக்குது. அதே தான் இங்கேயும், அதே தான் நான் வந்து இங்கேயும் கேட்குறேன்.
அதே தான் நான் இங்கேயும் கேட்குறேன். இங்கேயும் ஒரு அதுவும் நான் வந்து தாழ்ந்த ஒரு தன்மையாக கேட்குறேன், ஒரு அதிகாரத்தோடு நான் கேட்கல. என்ன நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் இந்த கோயிலை கட்டுறதுக்கு உதவி செய்ய முன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாபாவுடைய அருள் உங்களுக்கு என்றைக்குமே உண்டு. நீங்கள் கோயில் கட்ட உதவி செய்யலைனாலும் பாபா செய்வார். அவர் அந்த மாதிரியான ஒரு கடவுள் தான். ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் நாளைக்கு நீங்கள் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் வந்து செஞ்சோம், இங்கே வந்து இந்த கோயிலுக்காக நாங்கள் செஞ்சோம்னு நீங்கள் சொல்லுவீங்க, பெருமையாக சொல்லுவீங்க. அப்போது உங்களுக்கு தான், உங்கள் மனசுக்கு தான் சந்தோஷம். உங்கள் வர பேர பசங்களுக்கெல்லாம் நீங்கள் யாருன்னு உங்களை பற்றி அவங்க தெரிவாங்க. எங்கள் தாத்தா இந்த மாதிரி செஞ்சார், எங்கள் பாட்டி இந்த மாதிரி செஞ்சாங்க. உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணம், நல்ல விஷயங்கள் தான் அவங்க எடுத்துப்பாங்க. அவங்களும் நாளைக்கு இந்த மாதிரி செய்வாங்க. நீங்கள் மட்டும் இதை செய்கிறனால உங்கள் தலைமுறையே நீங்கள் வந்து அவங்களுக்கு நல்ல எனர்ஜியை நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. தயவுசெய்து உங்களால் முடிஞ்சதை செஞ்சு, இந்த நான் எப்படி நான் அமெரிக்காவில் உதவி செஞ்சு அவங்களுக்கு நான் கோயில் கட்ட உதவுனோ, என்னை கடவுள் எப்படி ஒரு சின்ன ஒரு கருவியை பயன்படுத்தினாரோ அதே மாதிரி உங்களை எல்லாரையும் கடவுள் பயன்படுத்துகிறாரு. அதனால் நீங்கள் முன் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானது அனைத்தையுமே பாபா கரெக்டான தக்க நேரத்தில் வந்து உங்களுக்கு செய்வார். இது உறுதி. நன்றி. ஜெய் சார்.